கடிதத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கடைசி கடிதம் எப்ப எழுதுனது? கடிதம் எழுதியிருக்கீங்களா? நான் எழுதியிருக்கேன். ஒரு சில நண்பர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கேன். அதுபோல ராமநாதன் அப்படிங்கிற ஒரு நபருடைய கடிதம் பத்தின கதை தான் இது. Puthumaipithan அவர்கள் எழுதிய ராமநாதனின் கடிதம். ராமநாதனுக்கு கோவங்க, ரொம்ப கோவம். எதுக்கு கோவம், என்ன கோவம் எல்லாம் தெரிஞ்சுக்குவோம். முதல்ல ராமநாதனுக்கு யாருக்கு கடிதம் எழுதுறதுன்னு தெரியல. எல்லாருக்கும் எழுதுவோம் அப்படின்னு எழுதுறான். நாளைக்கு இந்நேரத்துக்கு புத்தி கெட்டு செத்து போயிட்டானே அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அட முட்டா பயலுகளா, உங்களுக்கு தாண்டா அப்படி, ரெண்டு கால் ஓநாய்களா, உங்களுக்கு என்னடா அவ்வளோ வெறி? மனுஷங்களை தாங்க சொல்றான் ரெண்டு கால் ஓநாய்னு. உனக்கு என்ன அதை பத்தி? நாகரீகம், படிப்பு, இதே பேச்சுதான். என் இஷ்டப்படி செய்யறதுக்கு எதுவுமே உரிமை இல்லையா? நான் உன்னை கேட்டுட்டு அப்புறமா பிறந்தேன். நான் துடி துடிச்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்போ நீ என்னை வேடிக்கை பார்த்துட்டு தானே இருந்த. அப்போ வேடிக்கை பார்க்கறதுக்கு உரிமை இருக்கு போல. அதான் இந்த சமுதாயத்தோட ஓட்டப்பான வேதாந்தமா? அப்படியே பறந்து குதிக்கலான்னு தோணுது. ஆனா பக்கத்துல விளக்கு இருக்கு. அடடா, விளக்கு கிட்ட போக கூடாது, ஏன்னா அதான் நாகரீகமா. விளக்கு கிட்ட போனா நீயும் எரிஞ்சு தீஞ்சு போயிருவியா. இல்லைன்னா இப்படி வச்சுக்கலாமே. இதான் ஒரு பட்டதாரி. இந்த விளக்கு தான் ஒரு காலேஜ் மாதிரி. ஹே விளக்கே, உன்னால என்ன கருக்க முடியுமா? உன்னால என்ன மாதிரி தூக்கு போட்டுக்க முடியுமா? என்கிட்டதான் என்னையே இல்லையே அப்படிங்குது விளக்கு. நாளைக்கு மொத வேலையா போயிட்டு அந்த எண்ணெய் கடை செட்டியாரை பார்க்கணும். நாக்குல நரம்பே இல்லாம திட்டிட்டானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே விளக்கு சொல்லுது, கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, நானும் அவ்வளவுதான் அணைஞ்சிருவேன், நீயும் அணைஞ்சிரு, அப்புறம் ரெண்டு பேரும் போய் சேர்ந்துடலாம் அப்படிங்குது விளக்கு. இந்நேரம் எங்க அம்மா இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பா? படிக்க வச்சேன், பாட வச்சேன், பாதியில போயிட்டானே அப்படின்னு ஓயாம அழுதுட்டு இருந்திருப்பா. அப்புறம் வேற என்ன பண்ணிருப்பா? நல்ல வேளை நமக்கு முன்னாடி அவ போய் சேர்ந்துட்டா. அவன் நல்லவதான், ஆனா அப்பா இருக்காரே, படி படி படின்னு இந்த கதிக்கு கொண்டு வந்துட்டாரு. அன்னைக்கு ஒரு நாள் கிளாஸுக்கு போகாம கட்டடிச்சுட்டு கோயில் பக்கத்துல இருந்த மாமரத்துல நானும் ராமானுஜமும் குரங்கு தாவி விளையாடுற விளையாட்டு விளையாடிட்டு இருந்தோம். அப்ப வந்து அடிச்சாரு பாரு ஒரு அடி. உங்க வீட்டு அடி இல்ல, எங்க வீட்டு அடி இல்ல, மரண அடி. அந்த ராமானுஜம் பையன் சுத்தம் களிமண் மாதிரி. ஸ்கூல்ல அவனை வாத்தியாரு விடாம அடிப்பாரு. படிப்பே வராதா உனக்கு? படிச்சு என்ன பண்ண, இந்த கதிதான். கொஞ்ச நஞ்ச செலவா ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும். ஏன் அதுக்கு மேல வட்டிக்காவது போட்டா இந்த கதி வருமா? இந்த மண் குதிரையை நம்பி, அதான் என்னை நம்பி நான் கொண்டு வந்து கொட்ட போறேன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வித்து தொலைச்சாரு. அவர் என்ன பண்ணுவாரு, பாவம் பழங்காலத்து மனுஷன், வேலை காய்ச்சி தொங்குது, பறிக்கிறது தான் பாக்கின்னு நினைக்கிற மனுஷன். அவரு பாடு கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன இன்னும் கொஞ்சம் நாள்லே அவருக்கும் சாம்பல் தான். நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் தெரிஞ்சுட்டு அவர் வரட்டுமே. அவரு சாம்பல், நான் மண்ணு.
இந்த வயித்தை தானே நாளைக்கு கீறுவான். அதுக்குள்ள எரிச்சல் எல்லாம் அவிஞ்சு போயிருக்கும். ஐயோ டாக்டரே, நான் போனதுக்கப்புறம் ஒன்றும் வருத்த விடாம என் வயித்தை கிழிச்சு பாருங்க. உள்ளுக்குள்ள ஒரு விஷமும் இருக்காது. இந்த தூக்கு கயிறு இருக்கப்ப விஷம்லாம் வேணுமா என்ன? இந்த ராமானுஜம் பையன் இருக்கானே, அமைச்சர் டிராமால தபையில அடிக்கிறது தான் அவன் வேலையாம். இப்போ வக்கீலாம். அந்த பயலை நேத்திக்கு ஒரு ரூபா கேட்டேன். குரங்கு முகத்தை அப்படியே தூக்கிட்டு போயிருச்சு. அந்த காலத்துல அவனுக்கு கணக்கு கூட நான் தான் போட்டு கொடுப்பேன். முதல்ல டிராமாக்கு டிக்கெட் விற்க என்கிட்ட தான் வந்தான். கையில நாலு காசு வந்ததும் எப்படி இருக்கான் பாரு. உடனே தனக்கு தானே பேசிக்கிறான் ராமநாதன். அட முட்டா பயலே, உன்கிட்ட காசு வந்தாலும் அந்த மாதிரி தானே நீயும் பண்ணுவ. உனக்கு வேலை பார்க்க திறமை இல்லை, நான் என்ன சொல்றது? நான் வேலை தேடி படிக்கட்டு படிக்கட்டா ஏறி இறங்குனது எனக்கு தானே தெரியும். தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு மூளை இருக்கு, வெத்தலை கிடையாது வச்சு பொழைக்கலாம். ஆனா காசு வேணுமே. மூட்டை தூக்கணும், வீண் ஜம்பத்தையெல்லாம் கட்டி வச்சுட்டு மூட்டை தூக்கணும். என்னையும் ஒருத்தன் குமாஸ்தாக்கணும்னு திட்டம் போட்டானே, காலி பயலை முக்காலியில கட்டி அடிக்கணும். ச்சே, கண்ணில் கொசு விழுது. சாவுற நேரத்துல கழுதைக்கு கண்ணில் கொசு விழுந்தா மோசமா? பாரதியாரே பட்னி போட்டு கொன்னவனுங்க தானடா நீங்க. அவனை மூட்டை தூக்க சொல்லக்கூடாது? ஒன்றும் இல்லாம நஞ்சு போய் கிடக்கிறவனை கொல்றது தானே இயற்கை. உங்களோட ஓனாய் வேதாந்தம். அவனுக்கு கவிதையாச்சும் இருந்துச்சு. நீங்க இப்போ பாரதி பாரதின்னு பெருமை அடிச்சுக்கலாம். எல்லாம் விதி. என்ன மாதிரி எத்தனையோ பேர் அவங்க கஷ்டத்தை எல்லாம் போக்குறதுக்கு நான் தான் முதல் போல. தற்கொலை இல்லை, தற்கொலை செய்யறவன் கோழையான். நீ செஞ்சு பாரு, ஒய்யாரமா நாக்காளியில உட்காந்துட்டு பேசுறத பாரு. அதுக்கும் ஒரு துணிச்சல் வேணும். பட்டாளத்துல நாட்டை காவல் காக்கிற பட்டாளத்தான் தான் சாவ போறது தெரியாமையா அங்க போறான். அது மட்டும் தற்கொலை இல்லை, அது வீரமா இந்த சமூகத்துக்கு. தியாகமா, எல்லாம் தியாகம். நல்லா இருக்கு தியாகமா தியாகம், நல்லா இருக்கு உங்க நியாயம். நானும் அவங்கள மாதிரியே என்ன மாதிரியே இருக்கிற முட்டாள் பூச்சிகளுக்கு. சரி சரி, அவசரப்படாத. தோ இந்த ஜாயிண்ட்ல சரியா வச்சு ஒரு இருக்கு, அப்படியே ஒரு குதி. இந்த ஜேக்கப் என்ன தெரியுமா? எக்ஸாம்லலாம் கூட வருமே, அது ஒரு மாதிரி நாகரீக நூல் ஏணின்னு சொல்லலாம். உங்களுக்கு இவ்வளோ போதும். நான் இருக்கிற வரைக்கும் நீங்க தூக்கி நிறுத்தின மண்ணாங்கட்டிக்கு இந்த நீளம் போதாதா? சாகிற வரைக்கும் எல்லாரையும் வெறுக்கிறான் ராமநாதன். இப்படியா முடியுது ராமநாதனுடைய கடிதம். நன்றி.